சரி, காலில் விழுந்து மன்னிப்பு ஒரு வீடியோ காட்டுங்க, ஒரு ஃபோட்டோ காட்டுங்க. ஏன் வெளியில ஃபோட்டோ, ஏன் வீடியோ? நீங்கள் உண்மையிலே வந்து ஒரு அரசு
ஆனா அந்த மக்கள் சொல்றாங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட மக்கள் வீடியோல சொல்றாங்க,
மக்கள் மக்கள் மயிறு, அந்த மக்களாங்க அதெல்லாம், அதுங்கெல்லாம் மக்களாங்க அந்த 41 பேர்.
வந்ததெல்லாம் விஜயுடைய தொண்டர்கள் தான் எப்படி நீங்களே சொல்றீங்க அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்களே இப்ப விஜயினுடைய ஆதரவாளர்கள் தான்.
இல்லை, இது இப்படியெல்லாம் பேசணும்னா எவன் பேசினாலும் செருப்பை கிட்டி தான் அடிக்கணும். கூட்டு இல்லை
போனாரு அஜித்குமார் வீட்டுக்கு போனாரு, ஒரு நபருடைய வீட்டுக்கு போக சத்தமும் இல்லாம பிளாஷ் நியூஸ் எல்லாம் போடாம போயிடலாம். 41 குடும்பத்துக்கு போறாரு அப்படின்னா 41 வீட்டுக்கும் போகணும் இல்லையா, அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வீட்டுக்கு.
போன்ற நான் ஏன் என்ன நீ வானத்திலிருந்து குதிச்சு தேவ தூதனா நீ?
அப்போ அந்த செய்தி கசியாதா? வெளியில இருந்து மக்கள் வரமாட்டாங்களா?
அதெல்லாம் ஒரு மயிரும் வராது. நீ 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 நான் சுவேதா கிட்ட சொல்றேன், நீ அவங்க கிட்ட சொல்லுங்க, என் கூட வர சொல்லுங்க.
எப்படி சொல்றீங்க வராதுன்னுட்டு? வந்ததுக்கு அப்புறம் இவர் ஏன் போனாருன்னு திருப்பி நீங்க சொல்ல மாட்டீங்களா?
41 பேர் வீட்டுக்கு நான் கூப்பிட்டு போறேன். அவங்க உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் கொண்டு வந்து மறுபடியும் வர சொல்லுங்க.
வணக்கம் சார்.
வாங்கம்மா.
சார், இப்போ விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்திற்கு பிறகு இப்போ கரூர் மக்கள்ல யாரெல்லாம் வந்து உயிரிழந்திருக்கிறாங்களோ அவங்க குடும்பத்தினரை வந்து இங்க சென்னை மகாபலிபுரத்துக்கு அழைத்து சந்திச்சிருக்கிறாரு. சோ இந்த நிகழ்வானது ஒரு பேசும் பொருளா மாறி இருக்கு. என்னடா இது வித்தியாசமா பண்றாரு, விஜயினுடைய அரசியலே ரொம்ப வித்தியாசமா இருக்கே, இப்படி பாதிக்கப்பட்டவர்களை வந்து எப்பவும் நேர்ல போய் தானே நம்ம பார்ப்போம். வெள்ளம் பாதிப்பு அப்படின்றப்ப முதல் முறை ஏதோ இப்படி செய்யறாரு. இப்போ வந்து உயிரிழந்திருக்கிறாங்க, அதுவும் தன்னுடைய கூட்டத்துக்கு வந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்கன்றப்போ இவர் போயிருப்பாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா அவர்களை அழைத்து வந்து இவர் ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் எல்லாம் வந்தது. அதுவும் அபிஷியலா எந்த ஒரு போட்டோஸோ வீடியோஸோ எதுவுமே வெளியாகல, எல்லாமே வந்து ட்விட்டர்ல வந்து போடப்பட்ட செய்திகளாகத்தான் வந்து நம்மளுக்கு தெரியுது. சோ இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை, இது ஒன்றே ஒன்று தான் விஜய் பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்கும். அது ஒரு புதுமையான அரசியலாக இருந்திருக்கும். இறந்த 41 பேருடைய சடலங்களையும் தோண்டி எடுத்து இங்கே கொண்டு வாங்க, இங்கே வந்து நான் மாலை போட்டு மரியாதை செலுத்துகிறேன், அதுக்கப்புறம் போய் மறுபடியும் புதைச்சிடுங்கன்னு சொல்லி விஜய் சொல்லியிருந்தாருன்னா அது சிறந்த ஒரு மாற்று அரசியல். விஜய் நினைக்கிற மாற்று அரசியல். அதை விட்டு அந்த குடும்பத்தாரை அழைச்சி பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு. ஏன்னா அதை கூட செஞ்சுருப்பாங்க அவங்க கட்சிக்காரங்க. அவங்க ஏன்னா அந்த மாதிரி முட்டாக்குவங்க தான் இருக்காங்க. யாருமே வந்து ஒரு மனிதாபிமானத்தோடு அந்த 41 பேர் இறந்ததுக்கு இன்ன வரையிலும் அவனுங்க அந்த கட்சியும் சரி, அவங்களும் சரி, அதை ஆதரவும் சரி, இது வரையிலும் சரி, அது ஒரு பெரிய இஷ்யூவாகவே அவங்க பார்க்கல அவங்க. அதனால தான் வந்து இறந்தவங்க குடும்பத்தில் வர வச்சு ஆறுதல் சொல்கிறாராம். வர வச்சு ஆறுதல் சொன்னாங்களா, நீங்கள் ஆறுதல் பெற்றீங்களா, இப்படி தான் கேள்வி வரும்.
ஆனா கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாரு, அது மட்டும் இல்லாம
சரி, காலில் விழுந்து மன்னிப்பு ஒரு வீடியோ காட்டுங்க, ஒரு ஃபோட்டோ காட்டுங்க. ஏன் வெளியில் ஃபோட்டோ, ஏன் வீடியோ? நீங்கள் உண்மையிலே வந்து ஒரு அரசு
ஆனா அந்த மக்கள் சொல்றாங்க இல்லையா, பாதிக்கப்பட்ட மக்கள் வீடியோல சொல்றாங்க கால்ல விழுந்தாருன்னு சொல்றாங்க.
மக்கள் மக்கள் மயிறு, அந்த மக்களாங்க அதெல்லாம், அதுங்கெல்லாம் மக்களாங்க அந்த 41 பேர் குடும்பம்னு சொல்லிட்டு போனாங்களே, அதில் ஒரு பொண்ணு சொல்லுது, என் குழந்தை செத்தது எனக்கு பரவாயில்ல, ஆனால் நான் விஜயை நேரில் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்னுது.
நீங்க எப்படி
இதெல்லாம் வந்து கேடு கெட்ட ஜென்மம். இதெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லை.
அப்படி எப்படி சொல்ல முடியும் சார்?
மனித மனித இனத்துக்கு வாழத்துக்கு தகுதியற்றவளுங்க அதெல்லாம்.
அவங்க வந்து அவங்களோட இதை கருத்தை முன்வைக்கிறாங்க.
என்னங்க எப்படியாப்பட்ட குடும்பம் இருந்தாலும்டா, நீ ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோ. பல கோடியை கொட்டி கொடுக்குறனால எனக்கு என் புள்ள தான் வேணும், என் புள்ள தான் எனக்கு உயிருன்னு சொல்லி துடிக்கக்கூடிய காலம். அப்படியேப்பட்ட ஒரு மனிதாபிமானமற்ற நான் எனக்கு விஜய் பார்த்தேன் அதுவே போதும் எனக்கு பெருசு அப்படின்னு சொன்னால் என்ன விதமான மனநிலையில் இதுங்க இருக்குது. இதுங்களுக்காக நம்ம வந்து செத்த நம்ம ஆறுதல் சொன்ன அளவு கூட அது லாயக்கற்ற, அந்த நம்மளுடைய ஆறுதலுக்கு கூட லாயக்கற்ற சில குடும்பம், சில பேரை சொல்கிறேன், எல்லாரும் 41 பேரை சொல்ல, சில பேரை வந்து இவங்க வந்து அப்படி என்ன பண்ணுறாங்க, ஒரு மோட்டிவேஷன் கொண்டு விடுறாங்க. அதாவது அப்படி ஒரு விதமான என்னது ப்ரொபகண்டா. அதை பாருங்கள், அவன் செத்தவங்களே எங்களை சந்தோஷமாக இருக்காங்க, செத்தவன் சந்தோஷமாக இருக்கான்னு சொன்னால் இதுதான்டா அரசு, கேடுகட்ட அரசியல், நிர்வாண அரசியல் இது. யாராவது ஒருத்தன் வந்து செத்துட்டான், என் புள்ள செத்துட்டான், என் தம்பி செத்துட்டான், என் அண்ணன் செத்துட்டான், என் அப்பா செத்துட்டான், என் அம்மா செத்துட்டான்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்களா? நீ கோடி ரூபாய் கொடுத்தாலும் காலையில் வெட்டி வச்சுட்டு போயிட்டே இருப்பான். அங்கே வந்து பார்த்தது எல்லாமே ஆர்வ கோளாறுங்க வந்து பார்த்துருக்கு, அப்படி தான் சொல்லணும். அந்த ஆர்வ கோளாறுங்க பார்த்துட்டு எங்கள் காலில் விழுந்து, நான் காலில் விழுந்தார வீடியோ காட்டுங்க, ஃபோட்டோ காட்டுங்க, ஃபோட்டோ எடுக்கல வீடியோ எடுக்கலைன்னா அதை பற்றி பேசாதீங்க.
நான் அதனாலதான் சொன்னேன், நீங்க ஏன் கூட விழுந்தீங்க?
இதெல்லாம் ஒரு சிம்பத்திக்கு உருவாகுறது விஜய்க்கு.
அப்போ அந்த மக்கள் வந்து சொல்லக்கூடிய அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்து நம்ம அதை கன்சிடரே பண்ண வேண்டாம்னு சொல்றீங்க. நீங்க வந்து அது வீடியோ காட்டுங்க, போட்டோ காட்டுங்கன்னு சொல்றீங்க.
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், அதை விஜயுடைய ஆதரவு கோஷ்டிகள் அப்படி வந்து ஒரு அப்படி பேச வைக்கிறாங்க எல்லாருமே, அப்படி வந்து பேச வைக்கிறாங்க.
ஆதாரமா மக்களே வந்து சொல்றாங்க.
காலில் விழுந்தாங்க, அழுதாரு, பாருங்கள் தாடி கூட சேவ் பண்ணல. அவர் எப்போ அதில் எப்போவுமே இந்த அரசியலுக்கு இறங்கி சும்மா தாடி லைட்டாக வச்சுருக்கான், ஏதோ தாடி சேவ் பண்ணல, எப்படி இது பண்ணார், அப்படி இருந்தார், இப்படி இப்படி வந்து எப்படின்னு சொன்னால் அது விஜய்க்கு வந்து எப்படின்னு சொன்னால் ப்ரொப்பகண்டா பண்ணுறாங்களாம். இவங்க வந்து மோட்டிவேஷன் இது இப்போ உருவாக்குறாங்க, அது ஒரு விதமான ஒரு ஆதரவு நிலையை உருவாக்குறாங்க.
சிபிஐக்கு இந்த வழக்கு வந்து மாற்றப்பட்டிருக்கு. இந்த வழக்கு மாற்றப்பட்டு 41 உயிர்கள் வந்து போயிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து விஜயா? இப்போ தமிழக அரசு சொல்ற மாதிரி விஜய் தாமதமா வந்ததுதான் காரணம்னு தமிழக அரசு சொல்றாங்க. இவங்க எங்களுக்கு போதிய பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்றாங்க.
நான் என்ன சொல்கிறேன், இந்த 41 பேர் இறந்ததுக்கு தமிழக அரசு எனக்கு பிடிக்காது, நான் திமுகக்கு எதிராக பேசக்கூடிய நபர் தான், நான் இல்லைன்னு சொல்ல.
விசாரணை எல்லாம் நடத்த போறது இல்ல.
அதுக்காக தமிழக காவல்துறை மேலே வந்து பொறுப்பு சாத்திட்டு ஒருத்தன் போகிறான்னா எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். நான் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
இப்ப seeman அவர்களே ஆரம்பத்துல வந்து இது ஒரு விபத்து, ஆனா வந்து போதிய இது ஒரு பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆரம்பத்துல அண்ணாமலை அவர்கள், seeman அவர்களும் தான் விஜய்க்கு ஆதரவாவே செய்தி சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து
நான் என்ன சொல்கிறேன், விஜய்க்கு ஆதரவாக யார் சொல்லியிருந்தாலும் நான் ஆரம்பத்துலேருந்து தொடர்ந்து நான் பேசிட்டு வரேன். நான் என்ன பேசுகிறேன், இந்த கூட்டம், அந்த கூட்டத்தை பார்த்தீங்களா, சோசியல் மீடியாவில் வருது இல்லை வீடியோ, கொஞ்சம் மனசாட்சியை கழட்டி வச்சுட்டு பேசணும். சரி, நீங்கள் விஜய்க்கு ஆதரவு ஓட்டே போடுங்க, விஜய்க்கு ஆதரவாக பேசுங்க, கொஞ்சம் மனசாட்சியோட சோசியல் மீடியாவில் வரக்கூடிய வீடியோக்களை. ஏங்க பேரிகேட் போலீஸ் போட்டிருக்க பேரிகேட்டை தள்ளி விட்டு போகிறான், எந்த போலீஸ் வந்து என்ன பிடுங்க முடியாங்க? நான் கேட்குறேன்.
ஒரு ஒரு ஓலை இது குடிசை மாரி ஒன்று போட்டிருக்கான். அந்த குடிசையை பிச்சுக்கிட்டு போகிறானுங்க. ஒரு பெண்ணு வந்து அந்த பால்கனியில் நிற்கிற அந்த பெண்ணை குத்திட்டு போகிறானுங்க. நீ இன்னும் ரசிகனை உருவாக்கி வச்சிருக்க, தருதலைகளை உருவாக்கி வச்சுட்டு நீ வந்து இந்த பேச்சு ஏன் பேசுகிற?
இல்ல, அங்க வந்ததெல்லாம் விஜய் ரசிகர்கள் தான், அங்க வந்ததெல்லாம் விஜயுடைய தொண்டர்கள் தான் எப்படி நீங்களே சொல்றீங்க அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்களே இப்ப விஜயினுடைய ஆதரவாளர்கள்லாம்.
இல்லை, இது இப்படியெல்லாம் பேசினாங்கன்னா எவன் பேசினாலும் செருப்பை கிட்டி தான் அடிக்கணும். அவனுங்கெல்லாம் பதிலே பேசக்கூடாது. இப்படி ஒரு கேவலமாக முட்டு கொடுக்குறானுங்கன்னு சொன்னால் அவனுங்கெல்லாம் காலில் கட்டுற செருப்பை கட்டி நச்சு நச்சுன்னு அடிக்கணும். இப்படி தான் தோணுது.
சார், ஆனா விஜய் மட்டுமே இதுக்கு பொறுப்புன்னு சொல்றதானே இங்க பிரச்சனை. அதை தானே விசாரணை பண்றாங்க. விஜய் பொறுப்பா இல்ல என்ன பிரச்சனை அப்படின்றது சிபிஐ விசாரிக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி இது விஜய் தான் பொறுப்பு அப்படின்னு seeman அவர்கள் வந்து சொல்றதெல்லாம் சரியா?
கூட்டம் ஏற்பாடு seeman சொல்கிறாருன்றதில்ல, கூட்டம் யார் ஏற்பாடு பண்ணுது? நீ தான் ஏற்பாடு பண்ண. ரெண்டாவது இப்படி கேளுங்க, நீ வந்து சாயங்காலம் 8 மணிக்கு போகணும், பொதுச் செயலாளர் 12 மணிக்கெல்லாம் தலைவர் வந்துடுறாரு கரூருக்குன்னு சொல்லி வீடியோ வந்து இருக்கா இல்லையா?
பணம் கொடுத்தது தமிழக அரசு தானே.
நான் சொல்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் பேசின வீடியோக்கள் இருக்கா இல்லையா? அப்போ நீ வந்து இப்படியெல்லாம் பேசி பேசி 12 மணிக்கு வந்துருங்க வந்துருங்க வந்துருங்கன்னு அந்த மக்கள் 12 மணிக்குன்னா என்ன பண்ணுவானுங்க? அவனுக்கு பைத்தியக்கார ரசிகர்கள் 10 மணிக்கெல்லாம் வந்துடுவானுங்க, நல்லா தெரியும். அப்போ நீ ஏன் இப்படி ஒரு விதமான ஒரு ப்ரொபகண்டாவை பண்ண? நீ
10 மணி வரைக்கும் பெர்மிஷன் கொடுத்துருக்கல அப்ப தமிழக அரசுல இருந்து காவல்துறை சார்பாக.
10 மணியில் 12 மணி வரையிலும் கொடுக்கட்டும். நீ காலையிலேருந்து ப்ரொபகண்டா பண்ணது ஏன்? 12 மணிக்கு வராருன்னு சொல்லி ப்ரொபகண்டா ஏன் பண்ண?
அப்போ இவர் மட்டுமே காரணம்னு நீங்க எப்படி சொல்றீங்க?
சாயங்காலம் நீ நான் என்ன சொல்கிறேன், 3 மணிக்கு எங்களுக்கு அனுமதி கிடைச்சிருக்கு. 3 மணிலேருந்து இரவு 10 மணி வரையிலையும் அனுமதி கிடைச்சிருக்கு. அந்த 3 மணிலேருந்து 10 மணியில் எந்த நேரத்துலையும் வருவார் இப்படின்றது தானே ஒரு ப்ரொபகண்டா பண்ணணும். நான் கேட்குறேன். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அப்போ என்ன பண்ணுவாங்க? 3 மணிலேருந்து 10 மணி வரையிலும் அனுமதி கிடைச்சிருக்கு, 3 மணிலேருந்து 10 மணி வரையிலும் ஒரு டைமுக்கு வருவாருன்னும் போது அவன் 6 அமர கேளுங்க.
சரி, இப்ப அவர் ப்ரொபகண்டா பண்ணது தவறாவே இருந்தாலும் இவ்வளவு நேரம் பெர்மிஷன் கொடுத்திருக்காங்கன்றப்போ அவர் 7 மணிக்கு வந்ததுல என்ன தவறு இருக்கு? அப்ப இவ்வளவு நேரம் பெர்மிஷன் கொடுத்த காவல்துறை ஏன் அவ்வளவு பெர்மிஷன் கொடுத்தாங்கன்ற கேள்வி எல்லாம் வைக்கிறாங்க இல்லையா?
நீங்கள் ஒரு விஷயம்
அவருக்கு கொடுக்கப்பட்ட ஆலோசனைப்படி அவருக்கு காவல்துறை என்ன பெர்மிஷன் கொடுத்திருக்காங்களோ அதை சட்ட ரீதியா அவர் ஃபாலோ பண்ணிட்டாரு.
அதை தான் நான் என்ன சொல்கிறேன், 3 மணிக்கு கொடுத்தா 3 மணிக்கு வரலாம், 4 மணிக்கு வந்திருக்கலாம். குறைஞ்சபட்சம் அந்த இருட்டுக்கு முன்னாடி வந்திருந்தால் கூட அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு மரணம் ஏற்பட்டு இருக்காது. புரியுதுங்களா உங்களுக்கு? நீ அந்த நேரத்துலேயும் அவ்வளோ கூட்டம், நெரிச்சல், மக்கள் தள்ளுறாங்க. அப்போ கூட நீ வந்து லைட் ஆஃப் பண்ணி அப்படி அப்படி நின்றுட்டு இப்படி ஸ்டில் பண்ணி சிரித்து ஒரு போஸ்ட் கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? அவங்க அந்த மக்களை வந்து அவரை பார்க்கணுன்ற ஆர்வத்தை தூண்டுறாங்க. அந்த மக்கள் இளைஞர்கள் தூண்டி தூண்டி அங்கே வந்திருக்கக்கூடிய வயசானவங்க, குழந்தைங்க, பெண்கள் அவங்கெல்லாம் கீழே விழுந்து அவங்க கத்த ஏதோ நடக்குது ஏதோ. எப்போவுமே ஒரு விஷயத்தை ஒரு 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 1000 பேர் 2000 பேர் கூடுற இடத்துல ஏதோ ஒன்று நடந்துடும், என்ன நடந்ததுன்னே தெரியாது. நடந்துச்சு நடந்துச்சுன்னு பயத்தில் பதறி ஓடுறாங்க பார்த்தீங்களா, அதுவே மரணத்துக்கு முக்கிய மூல காரணமாகும். அப்போ அதுக்கு மூல காரணம் யார்? விஜய் தானே, அவன் கட்சிக்காரங்க தானே.
இப்போ நீங்க விஜய் தான் காரணம்னு சொல்றீங்க இல்லையா?
ஆ
இப்ப விஜய் காரணமா இல்ல தமிழக அரசு சரியான பாதுகாப்பு கொடுக்கலையான்றதுதான் வழக்கு சிபிஐக்கு போயிருக்கு. அப்போ அதை விசாரணை பண்ணி அவங்க சொல்ல போறாங்க.
சரி, வழக்கு சிபிஐக்கு போயிருக்குல்ல, நீ எதுக்கு ரகசியமாக கூட்டு வச்சு இப்போ வந்து விஜய் வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களை வந்து ரகசியமாக கூட்டு வச்சு ஏன் பேசுகிற? வழக்கு விசாரணை இருக்கும்போது அப்படி பேசக்கூடாது இல்லையா? இப்போ நான் சந்திக்கிறேன், நீ கேளு கேளு கேளுடா, நான் என்ன சொல்கிறேன், சந்திக்கிறேன், நீ போ ஒவ்வொரு வீட்டுக்கு.
சந்திக்கணும்னு சொல்றீங்க, சந்திக்கணும்ன்றது அவங்க சந்திக்க கூடாதுன்ற மாதிரி எதுவும் விதி இருக்கா?
யாராவது ஒரு வீட்டில் இறந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் போய் ஒரு அனுதாபத்தை தெரிவிக்கிறதுக்கு அவங்க வீட்டுக்கு போவாங்களா, அவங்க வர வச்சு அனுதாபம் தெரிவிப்பாங்களா? நான் கேட்குறேன் உங்களை. ரங்கராஜ் பாண்டேவுடைய அப்பா இறந்ததுக்கு முதல்வர் போனாரா இல்லையா? இதேமாரி வந்து பிரதமர் வராரு, ஒருத்தர் இறந்துட்டாங்க, அவங்க வீட்டில் வந்து இரங்கல் தெரிவிக்கிறதுக்கு வராரு. அப்போது பிரதமருடைய பாதுகாப்பு அதிகாரிகள் அங்கே பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் பார்ப்பாங்க, யாரும் அனுமதியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நீ புதுசாக இருக்க அனுமதி கேட்குற, நான் கரூருக்கு மறுபடியும் போகிறேன் 40 என்ன சிக்கல?
இல்ல பிராக்டிக்கலா அவருக்கு அந்த சிக்கல் இருக்கு இல்லையா சார்? அவர் அங்க போறாருன்னா அங்க கூட்டம் கூடிரும்ன்ற சிக்கல் இருக்கு இல்லையா?
நீ ஏன் நீ ஏன் அதை ஒரு ஃப்ளாஷ் பண்ணிட்டு போகிற? நான் கேட்குறேன், நீ இதுக்கு முன்னாடி நீ நீ நான் என்ன கேட்குறேன், நீ நீட்டுக்காக செத்த அனிதா வீட்டுக்கு போனியா இல்லையா?
இப்போ ஒரு குடும்பத்துக்கு போன, இப்ப அஜித்குமாரோடைய வீட்டுக்கு போனாங்க.
அனிதாவா வினிதாவா?
அனிதா தான், அனிதா.
அனிதா வீட்டுக்கு போனியா இல்லையா? அப்போ இதேமாதிரி கூடிச்சா கூட்டம்?
அதான் சார், அனிதா வீட்டுக்கு போனாரு, அஜித்குமார் வீட்டுக்கு போனாரு.
இல்லை கூட்டு இல்லை
ஒரு நபருடைய வீட்டுக்கு போறதுல எந்த சத்தமும் இல்லாம பிளாஷ் நியூஸ் எல்லாம் போடாம போயிடலாம். 41 குடும்பத்துக்கு போறாரு அப்படின்னா 41 வீட்டுக்கும் போகணும் இல்லையா அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வீட்டுக்கு?
போன்ற நான் ஏன் என்ன நீ வானத்திலிருந்து குதிச்ச தேவ தூதனா நீ?
அப்போ அந்த செய்தி கசியாதா? வெளியில இருந்து மக்கள் வரமாட்டாங்களா?
அதெல்லாம் ஒரு மயிரும் வராது. நீ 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 நீ
எப்படி சொல்றீங்க வராதுன்னுட்டு? வந்ததுக்கு அப்புறம் இவர் ஏன் போனாருன்னு திருப்பி நீங்க சொல்ல மாட்டீங்களா?
நான் சுவேதா கிட்ட சொல்கிறேன், நீ அவங்ககிட்ட சொல்லுங்கள், என் கூட வர சொல்லுங்கள். 41 பேர் வீட்டுக்கு நான் கூப்பிட்டு போகிறேன். அவன் உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் கொண்டு வந்து மறுபடியும் வர சொல்லுங்க. அவனை எந்த பாதுகாப்பு மயிரும் வேணாம், எந்த போலீஸும் ஒன்றும் பிடுங்காது அவனை.
மறுபடியும் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரீங்கன்னு அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க.
அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு எந்த போலீஸும் என்ன தடை விதிக்க போகுது? அனுமதிக்க.
அனுதாபம் கொடுக்க கூடாதுன்னு யாரும் சொல்லல.
ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா அதை ஒரு சீன் கிரியேட் பண்ணுற. அதுவும் நான் போனாவே தமிழ்நாடு தண்டு வந்துடும் அப்படி அப்படி வந்து ஒரு சீனு. இதை வந்து அந்த tvk vijay அவங்க கூட இருக்கவனுங்கெல்லாம் அப்படியே ஒரு விதமான ஒரு என்ன சொல்கிறது, இதை உருவாக்குறாங்க. இதுதான் தவறு.
அது நான் பப்ளிசிட்டியை விரும்பல. நான் வந்து அதை மீடியால காமிச்சு நான் வந்து இதை நடிக்கிறேன்னு சொல்லிக்கிறேன்னு சொல்லியிருந்தா நான் அப்படி சொல்லிட்டு போறேன்.
அப்போ வான்றா நீ கிளம்பி, நான் என்ன சொல்கிறேன், பப்ளிசிட்டி விரும்பல இல்லை, நீ மீடியாலாம் வேணான்னு சொல்கிறல்ல, நீ வா கிளம்பி போயிட்டே ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு தடவை ஒரு வீட்டுக்கு போன்றேன். ஒரு தடவை போ, ஒரு வீட்டுக்கு போயிட்டு வா. என்ன ஆப்கானிஸ்தானில் இருக்குது அந்த 41 பேர், சென்னையிலேருந்து கரூருக்கு எவ்வளோ தூரம்? இங்கேருந்து தனி விமானம் வச்சுருக்கேன், யாருக்கும் தெரியாமல் தனி விமானம். அடுத்தவங்க விமானத்தில் போனால் 4 பேருக்கு தெரியும் விஜய் வரார் கூடன்ட்டு. சரன்னு போய் திருச்சியில் இறங்க போகிற, திருச்சியிலேருந்து ஒரு நாள் போய் ஒரு வீட்டுக்கு பார்த்துட்டு அடுத்த நாள் வித்தின் 2 ஹவரில் வீட்டுக்கு திரும்பிடலாம் இல்லை நீ?
ஒரு நாளைக்கு 2 பேருன்னு கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு பேர் வீட்டுக்கா 2 மாசம் போயிட்டு இருக்கணும்னு சொல்றீங்க.
2 பேர் 3 பேர் 2 பேர் 3 பேருன்ட்டு போயிட்டு வான்றேன். அதுதானுங்க அரசியல். நான் 1000 கோடி சம்பாதிக்கிறது தூக்கி வீசிட்டு நான் அரசியலுக்கு வந்துருக்கேன், மக்கள் பணி செஞ்சுருக்கேன்னா இதுதான் மக்கள் பணி. இப்படி செய்கிறது தான் மக்கள் பணி.
இப்போ அங்க மண்டபம் கிடைக்கல, மண்டபத்துல வந்து பார்த்து மக்கள் எல்லாத்தையும் சந்திக்கலாம், எந்த ஒரு மீடியா எதுவும் வெளிச்சமும் இல்லாம மக்கள் கிட்ட நான் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. மண்டபம் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? மண்டபத்தை வந்து திமுக காரங்க வந்து
என்னடா இது பாரு, இது என்னன்னா சீப்பு ஒழிச்சு வச்சுக்கிட்டா கல்யாணம் நின்றுட்டுன்னு சொல்லி ஒரு திரைப்படத்தில் ஒரு காட்சி, காமெடி காட்சி, அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. மண்டபம் கிடைக்கல, அனுமதி கொடுக்கல, அனுமதி மயிரும் வேண்டாம், மண்டபமும் வேண்டாம், நீ போயிட்டு பாதிக்கப்பட்டவங்களுடைய குடும்பத்தார் நேரில் சந்திச்சு வர, ஏன் சீன் போடுற நீ?
சரி, இப்போ பிராக்டிக்கலா நீங்க சொல்லிருக்கீங்க எளிதா.
திரைப்படத்தில் மட்டும் மயிறு, அதான் சொல்கிறேன்.
இப்போ நீங்க தான் சொல்றீங்க அந்த கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம், அங்க இருந்து குதிக்கிறான் இங்க இருந்து குதிக்கிறான்றீங்க.
இல்லை நீ நான் என்ன சொல்கிறேன்,
அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை மேனேஜ் பண்றதுக்கு தனி நபரா எப்படி முடியும்? தனி கட்சியால முடியும்? ஒரு காவல்துறை பாதுகாப்பு வேணும்னு தவெக சொல்றாங்க.
நீ தானே விரும்புன இப்படி ஒரு பைத்தியக்கார ரசிகர்த்தனை உருவாக்குனது யார்? நீ தானே, நீ தானே உருவாக்கி வச்சிருக்க. அப்போ நீ என்ன பண்ணுவோம், நான் ஃபேஸ் பண்ணுறப்போ இதே விஜயகாந்த் தான் அதை பண்ணியிருப்பான். அந்த ஆளும் ஒரு நடிகர் தான்.
ஓ, அப்ப விஜயகாந்த் அவர்கள் கூட இவரை கம்பேர் பண்ணக்கூடாது. விஜயகாந்த்
விஜயகாந்தெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது. விஜயகாந்த் தான் இப்படி பண்ணி நடந்தே இருக்காது. அவ கூட்டத்தோட கீழே இறங்கி இவனை அடி போ, அங்கே என்ன பொம்பளை என்னடா ஏய் என்ன, அதுதான் அரசியல்ன்றது. உனக்கு அந்த கமாண்டிங் பவரே இல்லையா? அப்போ உனக்கு தலைமைத்துவத்தினுடைய தன்மையே உனக்கு கொஞ்சம் கூட இல்லையா?
சரி, இப்போ அவர் சொல்றாரு நீங்க விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம்னு இன்னைக்கு seeman அவர்கள் சொல்றாரு. நீங்களும் சொல்றீங்க விஜய் தான் தார்மீக பொறுப்பெடுக்கணும், சும்மா காவல்துறை மேல பழிய போட்டுட்டு ஓடக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க. அப்போ விஜய் காரணம்னா ஏன் விஜய் மேல எஃப்ஐஆரே போடல அப்படின்லாம் இருக்கு இல்லையா?
திமுக வந்து அதுவும் வந்து ஒரு விதமான ஒரு பிண அரசியல் தான் பண்ணுது. ஏன் சொன்னால் வருகின்ற 26 தேர்தல் ஒரு கால் விஜய் மீது எஃப்ஐஆர் போட்டோம், இல்லை விஜயை கைது பண்ணிட்டோம்னு சொன்னால் 26 தேர்தல் நமக்கு எதிராக அமைஞ்சிடுமா, அப்படியா இப்படியா, அது வந்து அவங்க வந்து சூட்சமான அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இதே ஜெயலலிதா போன்ற ஒரு முதல்வர் இருந்தாங்கன்னா தூக்கி போடுறா உள்ள அவன் நாயா அப்படின்னு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
சார், ஆனா இப்படி நீங்க 41 பேர் மேல எஃப்ஐஆர் போடல அப்படின்றது அப்போ திமுக வந்து ஒரு தேர்தல் அரசியலுக்காக பண்றாங்கன்னு எடுத்துக்கிறீங்களா? ஏன்னா இப்போ அவர் வீடியோல சொல்றாரு, நான் வீட்டுலதான் இருக்கேன், ஆபீஸ்ல தான் இருப்பேன், வீட்டுல இல்லைன்னா ஆபீஸ்ல இருப்பேன், என்னை என்ன வேணாலும் என்ன பண்ணுங்க, என்னோட ரசிகர்கள் எதுவும் பண்ணாதீங்கன்னு வீடியோ கூட வெளியிடுறாரு. அப்போ திமுக விஜய் பார்த்து பயப்படுதுன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, ஆனால் அந்த தேர்தலில் எல்லாம் ஓட்டு அரசியல் தானே. ஒரு கால் விஜயை நம்ம வந்து
அப்போ ஓட்டு அரசியல்ல விஜயை பார்த்து திமுகவுக்கு பயம்.
ஆமாம், திமுகவுக்கு வந்து என்னென்னா நம்முடைய அந்த ஓட் பேங்க் என்னென்னா கிறித்துவ மிஷினரிகள் இப்போ இறங்கி ஒர்க் பண்ண இறங்கிட்டாங்க. அதை விஜய்க்கு ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா
எப்படி சொல்றீங்க கிறித்துவ மிஷினரின்னு? இப்போ நீங்க அவர் அப்போ மத ரீதியா வந்து அவரை பார்க்கணும்னு சொல்ல வரீங்களா? மத ரீதியா?
இல்லை மத ரீதியாக இல்லை, ஃபேக்ட் என்ன, இன்னைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடக்குது? இன்றைக்கி விஜய்க்கு முட்டு கொடுக்குறவங்க எல்லாமே கிறித்துவ மிஷினரிகள். நான் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க அவனை. ஏன் இப்படி கேவலமான அரசியல் பண்ணுறீங்க?
எந்த மிஷினரி சார் இருக்காங்க? எந்த ஊரை அந்த மிஷினரி கிறிஸ்தவ மிஷினரி சொல்றாங்க.
எல்லாருமே மிஷினரிகள்.
எப்படி சொல்றீங்க? எந்த ஆதாரம் இருக்கு உங்ககிட்ட? கிறிஸ்துவ மிஷினரிகள் நீங்க எப்படி சொல்றீங்க?
என்ன ஆதாரம்னா என்ன ஆதாரம் வேணுன்றீங்க?
ம்.
என்ன ஆதாரம் வேணுன்றீங்க?
ம்.
ஒவ்வொரு பகுதி பகுதியாக போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க விஜய்க்கு ஆதரவாக. தெரியுமா உங்களுக்கு?
என்ன சார், விஜய் பத்தி யாருமே பேசவே மாட்டாங்க, போவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து விஜய்க்கு ஆதரவா போறாங்க, நீங்க எப்படி சொல்றீங்க?
அவங்க தான் ப்ரொபகண்டா பண்ணுறாங்க. இப்போ விஜய் வந்து விழுந்துட்டார், விஜய் எப்படியாவது தூக்கி பிடிக்கணுன்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து ஒரு விதமான அரசியல் தமிழகத்தில் கொண்டு போகிறாங்க. இது கேவலமான அரசியல். இது அது பண்ணக்கூடாது, தப்பு. அது கிறித்துவ மிஷினரிகள் பண்ணுறது இந்த விஷயத்தில் மிகப்பெரிய அயோக்கியத்தனம்.
ம். நீங்க இப்போ விஜய் அரசியல் தப்பு, விஜய் வந்து இந்த மாதிரியான நடவடிக்கைகள் செய்யறாருன்னு சொல்லி நீங்க தனிப்பட்ட நபர் விஜயை வந்து நீங்க வந்து விமர்சனம் பண்ணலாம், அவருடைய அரசியல் விமர்சனம் பண்ணலாம். கிறிஸ்தவ மிஷினரிகள் வந்து பிரபகண்டா பண்றாங்கன்னு சொல்லி நீங்க குறிப்பிடுறீங்கன்னா அதுக்கு ஆதாரம் உங்ககிட்ட இருக்கா?
நான் பாருங்க, நான் எப்போவுமே சுவேதா
அது தவறான, நீங்க ஆதாரம் இல்லாம சொன்னா தவறு இல்லையா?
ஒரே ஒரு விஷயம் சுவேதா, நான் எப்போவுமே வெளிப்படையான அரசியல் பேசுகிறாரு, முகத்துதிக்காக பேசுகிறவன் இல்லை.
ம்.
இனி நடக்கிற விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் எல்லாருமே விஜய்க்கு ஆதரவாக இறங்கி டீம் மெயின் ஆளுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, கல்வியாளர்கள், முற்போக்குவாதி, அந்தவாதி, இந்த அவங்க எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த மிஷினரிகளால் இயங்கக்கூடிய இயக்கம்.
ம்.
நீங்கள் வேணால் இல்லை சார்,
ஆதாரம் நீங்களே சொல்றீங்க முற்போக்குவாதிகள் ஒரு இதை ஃபாலோ பண்ற
எல்லாமே இத்தனை நாள் முற்போக்கு, அவங்க வந்து முற்போக்குத்தனமாக பேசிகிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து சமூக இல்லை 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 சமூக இப்போ அவங்க என்னது அவங்க லேடி, டாக்டர் லேடி ஷாலினியா சைக்காலஜி, அவங்கெல்லாம் வந்து ஒரு முற்போக்காளர் மாரி தங்களை பேசிகிட்டு இருந்தாங்க.
அது ஏன் சில பேருன்றீங்க? நீங்க ஓப்பனா சொன்னாதானே நீங்க ஆதாரத்தோட பேசுறீங்கன்னு அர்த்தம். சைக்காலஜிஸ்ட், சைக்காட்ரிஸ்ட்.
இப்போ விஜய்க்கு ஆதரவாக ஓப்பனாக பேசுகிறாங்களா அவங்க? நல்லா நான் இல்லை இல்லை விஜய்க்கு இல்லை இல்லை நானாக சொல்கிறேன், விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறது யாரும் வேணான்னு சொல்லலை.
அவங்களுக்கு விஜயினுடைய அரசியல் நகர்வு பிடிச்சிருக்கலாம். அதுக்காண்டி நீங்க அவங்க மதத்தை வந்து நீங்க எப்படி அவங்க கிறிஸ்டியன் மிஷினரி சார்ந்தவர்கள் எப்படி சொல்வீங்க?
இப்போ 41 பேர் செத்து இருக்காங்க. இந்த சாகறதுக்கு யார் காரணன்றது அப்பட்டமாக இன்றைக்கி சோசியல் மீடியாவில் பலவித வீடியோக்கள் வந்துச்சு.
அப்போ காவல்துறை பாதுகாப்பு, காவல்துறையினுடைய இது எதுவுமே இல்லைன்னு நீங்களே எப்படி முடிவு பண்றீங்க சார்?
ஏமா காவல்துறை காவல்துறைன்னு காவல்துறை மேலே நானே கேட்குறேன், காவல்துறை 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 மேலே பழிய போட்டு என்ன பண்ண முடியும்?
அதுதான் சிபிஐ விசாரிக்க போறாங்க. பழிய நாங்க போடல, விஜய் ரெஸ்பான்சிபிள் எடுத்துக்கணும்னு அதுல மாற்று கருத்து இல்ல.
காவல்துறை நானே சொல்கிறேன், நான்
ஆனா விஜய் மட்டுமே காரணம்னு நீங்க எப்படி சொல்றீங்க? காவல்துறை காரணம் இல்லைன்னு எப்படி சொல்றீங்க?
அதாவது விஜய் வந்து காட்டுமிராண்டித்தனமாக ஒரு விதமான பைத்தியக்காரத்தனமான ரசிகர் கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான்.
ம்.
அப்போது அதுக்கு முன்னாடி காவல்துறை ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. உதாரணத்துக்கு சொல்கிற மாதிரி திருச்சியில் இதேமாரி நிகழ்வு நடக்குது. அவனுடைய வாகனத்துக்கு முன்னாடி ஒரு 1000 பேர் நிற்கிறான். விஜய் விஜய்ன்னு கத்துறான். யாருமே அந்த மக்களை அப்புறப்படுத்தலை.
ம்.
விஜய் தான் இறங்கி சொன்னால் தான் கேட்பானுங்க. விஜய் வண்டியில் உட்காந்துட்டு மேலே பார்க்குறான், சைடில் பார்க்குறான், அப்படியே பெந்த பெந்த முடிக்கிறான். ஒரு கட்டத்துக்கு மேலே தான் போலீஸ் லட்டி சார்ஜ் பண்ணுது. லட்டி சார்ஜ் லட்டி தூக்கிட்டு இவன்னு சொல்லி ஃபோர்ஸ் இறங்கணும் தான் கொஞ்சம் ஒதுங்குறாங்க, இவன் வண்டி அனுப்புகிறாங்க. அப்போ இது போன்ற பைத்தியக்காரத்தனமான ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டு நீ தமிழ்நாட்டை ஆளணும்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம்.
உங்களுக்கு இப்போ வந்து என்னன்னா, நம்ம பல வருஷமா அரசியல் களத்துல இருந்து நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கோமே, நம்மளுக்கு கூடாத ஒரு கூட்டம் எதுவுமே பண்ணாம கூட்டம் கூடுனா அமைதியா போங்கன்னு சொல்றது கூட வாய் திறக்க மாட்டாரு. அப்படிப்பட்ட நபருக்கு கூடுதுன்ற மாதிரி ஒரு வன்மத்துலதான் இந்த மாதிரியான கருத்தெல்லாம் முன்வைக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, நான் வந்து 234 தொகுதியை வேட்பாளர் நிற்க வச்சுட்டு நான் வந்து தேர்தலை சந்திச்சுட்டு எனக்கு ஓட்டு கிடைக்கல, எனக்கு இப்படி கூட்டம் கிடைக்கல, நான் பொது நம்ம இல்லை, நான் கேளுங்க, நான் வந்து திமுகவுக்கு எதிராக, அண்ணா திமுக எதிராக tadarahim நான் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு சுற்றினா
இல்ல, seeman லாம் அப்படிதான் பண்றாருன்னு சொல்றாங்க. இல்ல, seeman அவர்கள் அப்படி சொல்றாங்க.
seeman அது வேறு விஷயம். seeman நான் சொல்லி சுற்றினா, நான் இன்னைக்கு ஏன் விஜய் எதிர்க்கிறேன்னு சொன்னால் அன்னைக்கு நடந்த நிகழ்வுகளுக்கு பொறுப்பேற்றுக்கணும்.
இல்ல, நீங்க சொல்லல.
அது வந்து திட்டமிட்டு விஜய் இப்படி நடத்தினான்னு நாம் சொல்ல முடியாது. ஆனால் உன்னுடைய ரசிகர்கள், உன்னுடைய அந்த என்ன சொல்கிறது, ஒரு விதமான காட்டு மிரண்டத்தனமான நடவடிக்கை தான் இந்த விபத்துக்கு காரணம். அப்போ இதுக்கு நீ என்ன பண்ணணும் சொன்னால்,
ஆனா அவர் பேசிட்டு இருக்கும் போதே இங்க காவல்துறையில இருக்கீங்களா இல்லையா, கட்டுப்படுத்தவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாரு இல்லையா?
அந்த கூட்டத்தில் காவல்துறை கட்டுப்படுத்த முடியும். என்ன நினச்சி காவல்துறை என்ன அவங்க ஸ்பைடர்மேனுங்களா இறங்கி அப்படி அப்படியே அடித்து தூக்கிறதுக்கு? என்ன நினச்சி காவல்துறை என்ன தெரியுமா பண்ணும்?
இப்ப காவல்துறை நினைச்சா முடியாதுங்கிறீங்க.
சில கட்டுப்பாடுகளை விதிக்கும். பேரிகேட்டை போடுறான், இந்த இடத்த வரக்கூடாதுன்னு பேரிகேட்டை தூக்கி போடுறான், என்ன பண்ணுவீங்க?
இதைத்தான் இப்போ நீங்க சொல்ற நீங்க
போலீஸ் என்ன கேளுங்க, போலீஸ் என்ன தெரியுமா பண்ணும்? ஒன்று லட்டி சார்ஜ் பண்ணணும். லட்டி சார்ஜ் பண்ணியிருந்தால் இன்னும் அதிகமான உயிரிழப்புகள் வந்திருக்கும். அப்போது லட்டி சார்ஜ் மேபி பண்ணி உயிரிழப்புகள் அதிகமாக இருந்தால் நானே சொல்லியிருப்பேன், காவல்துறையினுடைய லட்டி சார்ஜால் தான் இந்த படுகொலை நடந்ததுன்னு சொல்லியிருக்கலாம். அப்போ நான் சொல்லியிருப்பேன், அது திமுக அரசு திட்டமிட்டு செஞ்சதுன்னு சொல்லியிருப்பேன். நான் அப்போது விஜய்க்கு எங்கே பண்ணாங்க?
அதான் லத்தி சார்ஜ் பண்ணாங்கன்னுலாம் சில விஷயம் சொல்றாங்களே.
எங்கே பண்ணாங்க?
அவங்க சொல்லல, தவெக ஆதரவாளர்கள் வந்து லத்தி சார்ஜ் பண்ணாங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
இதெல்லாம் அயோக்கியத்தனமாக இல்லையா சொல்லுங்கள்? இதெல்லாம் அயோக்கியத்தனமாக இல்லையா? லட்டி சார்ஜ் பண்ணாங்க, அங்கே வந்து பிளேடால் கிழிச்சாங்க, ஊசி விஷ ஊசி போட்டாங்க. இதெல்லாம் கேவலமான அரசியலாக இல்லை சொல்லுமா நீ? நான் என்ன சொல்கிறேன், அரசியல் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். தமிழ்நாட்டில் வந்து அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், இல்லை எந்த ஏன் பிஜேபி கூட இருக்கட்டும், பிண அரசியல் எவனுமே பண்ணதில்லை.
சரி சார், இப்ப நீங்க
இவன் பிண அரசியலை ஏன் பண்ணுற?
விஜய் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி ஏத்துக்க மாட்டாரு, விஜய் மட்டுமே காரணம்னு கூட நீங்க சொன்னாலுமே அது இன்னும் சிபிஐல விசாரணை பண்ணணும், அது விஜய் மட்டும் தான் காரணமா, தமிழக அரசு பொறுப்பேற்கணுமா, எல்லாமே வந்து சிபிஐ சொல்ல போகுது.
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ சிபிஐ கிட்ட கொடுத்துருக்கு வழக்கு, நீ இப்போது கூப்பிட்டு வந்து நீ என்ன பண்ணுற, தனியாக குடும்பத்தாரை சந்திச்சிருக்க.
அதனால என்ன சார் இருக்க போகுது? அவங்க விசாரணை தானே செய்ய போறாங்க.
என்ன இப்போ உதாரணத்துக்கு எடுத்துங்க, என் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கான், என் வீட்டில் பாதிக்கப்பட்டிருக்கான், உதாரணத்துக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, என்னை கூப்பிட்டு வச்சு தனியாக பேசுகிறீங்க, இதுமாரி சிபிஐ விசாரிப்பாங்க, கொஞ்சம் பார்த்துங்க சொல்லிட்டா முடிஞ்சுது.
ஃபேப்ரிகேட் பண்ணி அவங்க அப்படியே சொல்லிடுவாங்கன்னு சொல்ல வரீங்களா?
காசும் கொடுக்குறாங்க. சரி, செத்து செத்து போயிட்டான், நம்ம என்ன பண்ணுறது, நம்ம அப்படியே மாற்றிக்குவோம், இப்படி தான் நினைவு வரும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இது என் மேலே தவறு இல்லை, என் மேலே கேளு கேளு இல்லை வந்தவங்க இல்லை, அப்படி கூட வேண்டாம், என் மேலே தவறு இல்லைம்மா, கவர்மெண்ட்டு தான் ஏதோ சதி பண்ணிச்சுமா, நீங்கள் மனசில் வச்சு, ஆனால் சிபிஐ கிட்ட சொல்லுங்கன்றது இல்லை இப்படின்னு சொன்னால், அப்போ விசாரணையில் சிபிஐ வந்து விசாரணை வந்து யார்கிட்ட பண்ணும்?
சிபிஐ விசாரணை வந்து அவங்க கிட்ட குடும்பத்தை விசாரிக்க போறாங்களா?
பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அத்தனை குடும்பத்தார்கிட்டையும் இப்போ விசாரணை அவங்க இல்லை கன்ஃபர்ஸ் ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க.
அவங்க கிட்ட மட்டும் பண்ணி அறிக்கை சொல்லிடுவாங்களா?
பாதிக்கப்ப இறந்தவங்களுடைய குடும்பத்தார்கிட்ட போய் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குவாங்க. அந்த இறந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்குறதுக்கு முன்னாடி விஜய் தனியாக சந்தித்து, அது ரகசியமாக ஒரு வீடியோ எடுக்கக்கூடாது, ஒரு புகைப்படம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ரகசியமாக சந்தித்து என்ன பேச
சரி சார், இப்ப கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் மட்டுமே அந்த ஒரு வழக்குல வந்து யார் குற்றவாளின்னு சிபிஐ வந்து விசாரிச்சு சொல்ல போறது இல்ல. அது ஒரு அங்கமா இருக்க போகுது. அந்த சூழலுக்கு காரணம் என்ன, என்னென்ன விஷயங்கள் கோஆர்டினேட் பண்ணப்பட்டது, நிர்மல்குமார் அவர்கிட்ட கன்வே பண்ணாங்களா, போலீஸ் பேசினாங்களா, இந்த மாதிரி பல விஷயங்களும் இதுல உள்ளடங்கி இருக்கு இல்லையா? சோ அதெல்லாம் தீர்மானிச்சுதானே வந்து சொல்ல போறாங்க.
எல்லாமே நான் என்ன சொல்கிறேன், எல்லாமே தீர்மானிக்கிட்டோம். எப்பவுமே வந்து காயம்பட்ட ஒரு குடும்பத்திலேருந்து வரக்கூடிய அந்த கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது மஸ்ட்டு. எப்பவுமே ஒரு கேளு கேளு ஒருத்தர் ஒரு கொலை நடந்துச்சுன்னு சொன்னால் அந்த கொலைகாரனுடைய குடும்பத்தாரனுடைய வாக்குமூலம் இருக்குது பார்த்தீங்களா, அது நீதிமன்றம் இல்லை, விசாரணை அதிகாரி இல்லை, எல்லாருமே முக்கியமாக கருதி ஏற்றுக்குவாங்க.
சரி, இப்ப சிபிஐ விசாரணையில அது வரட்டும் சார். ஓகே, இப்போ நீங்க விஜய வந்து
இதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இப்போ நீங்கள் சிபிஐ விசாரிக்கிறதுக்கு முன்னாடி நீ இப்படி ரகசியமாக வர வச்சு, அவசர அவசரமாக அவங்கள வர வச்சு நீ போய் வீட்டில் போய் பொதுவாக பார்க்குற, அப்போ 2-3 பேர் நிறைய பேர் இருக்காங்க கூட, அது வேறு விஷயம். இது நீ எங்கேயோ யாருக்கும் தெரியாமல் ஒரு அறையில் வர வச்சு அங்கே வந்து நீ வந்து சந்திச்சு அவங்கக்கிட்ட வந்து பேசின அப்படின்னு சொல்லி ரகசியம் என்ன ரகசியம்? இன்றைக்கி உலகத்தில் ஒன்றே ஒன்று தான் ரகசியம், சாந்தி முகூர்த்தம் தான். அதுவே இன்றைக்கி வீதியில் வந்துச்சு. இவர் என்னடான்னா ரகசியமாக சந்திக்கிறாராம். என்ன மயிர் ரகசியம்? ஆனானப்பட்ட நம்ம ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கே ரகசிய விசாரணைன்னு சொன்னாங்க. அதுவே பழனி பாபா தூக்கி வீசி அடித்தார், என்னடா ரகசிய விசாரணைன்னு சொல்லி. அப்படி இருக்கும்போது நீ ரகசியமாக என்னத்தை சந்திக்கிற, என்னத்தை ஆறுதல் சொல்லுவேன்? ஆறுதல் சொல்கிறதுல என்னத்தடா ரகசியம்?
சரி சார், இதெல்லாம் நீங்க விஜய் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளாக இருக்கு. அவர் பொறுப்பேற்கணும், இல்ல தமிழக அரசா இல்ல என்ன, அதெல்லாம் விசாரணை வரப்போகுது. ஆனா நீங்க வந்து கிறிஸ்டியன் மிஷினரியை வந்து கொண்டு வரீங்க அப்படின்னா அது தனிப்பட்ட ரீதியாக உங்களுடைய வேணும்னே சொல்றீங்களா, வன்மமா அப்படின்ற கேள்வி வருது இல்லையா?
சரி சரி சரி, வன்மமாக சொல்லலை. இன்றைக்கி அப்படி ஒரு ப்ரொபகண்டா நடந்துகிட்டு இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அம்பலமாகும், இன்னும் கொஞ்சம் காலத்தில் பெரிய அளவுக்கு அம்பலம்.
நீங்க அப்படி டவுட் பண்றீங்க.
டவுட் இல்லை, எல்லாமே விஜய் ஆதரிக்கிற கோஷ்டி எல்லாமே.
பாஜகவை சேர்ந்த அச்ராஜா அவர்களும் இதை தான் சொல்றாரு, நீங்களும் இதை சொல்றீங்க.
இல்லை, எச் ராஜா சொன்னார்னா எங்கே இப்போ எங்கே எச் ராஜா இப்போ விஜய்க்கு ஆதரவாக இருக்கார் எச் ராஜா.
இல்ல முன்னாடி கிறிஸ்டியன் மிஷினரி தான் வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வர வச்சிருக்கு, அவங்க தான் பின்னாடி பேக்கப் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தாரு.
இப்போ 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 விஜய்க்கு ஆதரவாக இருக்கார், எதிராக இருக்கார் விஜய் எச் ராஜா?
அவரு பாஜகவுல இப்ப எல்லாருமே வந்து ஆதரவாக தான் சொல்றாங்க, தமிழக அரசினுடைய இதுக்காக சொல்றாங்க.
அப்போது நான் சொல்கிறது வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய 100க்கு 70 விழுக்காடு சில நபர்கள் பெரும்பாலும் இது போல் நபர்கள் தான் இருக்காங்க.
எது போல நபர்கள்
மிஷினரியுடைய கார்பரேட்டுகளுடைய ஆதரவோடு விஜய்க்கு.
அவங்க மிஷினரியில எல்லாம் இருந்து செயல்படுறாங்கன்றதுக்கான ஆதாரங்கள் இருக்கா? இல்ல நீங்க உங்களுடைய யூகத்தின் அடிப்படையில சொல்றீங்க?
இல்லை, ஆதாரம்னா அவங்க பேசுகிறது தானே ஆதாரம்.
ஒரு தனிப்பட்ட நபர் எப்படி சார் மிஷினரின்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
ஐயோ, நீங்கள் அவங்க வந்து அதை பேக்கப்பு அவங்களுடைய செயல்பாடுகள் ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கப்பே அப்படி தானே இயங்குது.
சரி, உங்க யூகத்தை வந்து நீங்க சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்போ?
யூகன்றது இல்லை, நடக்கிறதா சொல்கிறேன் நான். இன்னும் மறுபடியும் மறுபடியும் யூகமாக ஆதாரமாக யூகமாக ஆதாரமானு நீங்கள் ஏன் கேட்டுட்டு இருக்கீங்க? எல்லாரும் வந்து பொது தளங்களில் நீங்கள் இருக்கீங்க, நானும் இருக்கேன். பொது தளத்தில் பார்க்குறீங்களே, யார் விஜய்க்கு இந்த அளவுக்கு? நான் என்ன சொல்கிறேன், ஆதரிங்க வேணாம் இல்லை, விஜய் கட்சியிலே இருங்க, விஜய்க்கு ஆதரவாக செயல்படுங்க, வேணாம்னு சொல்ல, அது அவங்கவுங்களுடைய விருப்பம், அது நம்ம அது மாற்று கருத்து சொல்லலை நான். அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி வந்து இப்படி ஒரு அப்பட்டமான ஒரு அநாகரிகமற்ற ஒரு கூட்டத்தை உருவாக்கி அதன் மூலயமா
ஆனா இந்த மாதிரி கிறிஸ்டியன் மிஷனரிஸ் மூலமா வந்து ஒரு ப்ரொபகண்டா செட் பண்றாங்கன்றதெல்லாம் ஒரு நரேட்டிவ், விஜய் மேல வேணும்னே ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி வைக்கணும், அப்படின்னாதான் அவருக்கு வாக்குகள் விழாது.
அது அது அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு தான் ஆகும். கிறிஸ்துவர்கள்லாம் அவருக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படி நீங்கள்
அது மட்டுமே போதுமா? அப்போ மற்றவர்கள் யோசிப்பாங்களே, கிறிஸ்துவர்களுடைய வாக்கு மட்டுமே போதும் நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ அந்த மாதிரியான ஒரு கட்டமைப்புக்குள்ள விஜயை கொண்டு வரணும்னு கட்டமைக்கப்படுகிற நரேட்டிவ்ஸ் அதெல்லாம்.
இல்லை, நான் அப்படி நெரட்டிவாக செட் பண்ணேன்னு சொன்னால் அது அவருக்கு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் அமையும். அந்த முட்டாள்தனம் நான் செய்வேனா? உதாரணத்துக்கு சொல்கிறேன்.
கிறிஸ்தவ மக்கள் வந்து அப்படி
ஆனால் இன்றைக்கி விஜய்க்கு மட்டும் கொடுக்குற 60-70 விழுக்காடு அப்படி தான் இருக்காங்க எல்லாருமே.
விஜய் பற்றிய கரூர் சம்பவத்தை குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட தெரிவிச்சதுக்கு நன்றி. மிக நன்றி.